Tiruvannamalai Annamalaiyar திருக்கோவிலில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் சதீஷ் இணைந்திருக்கிறார். சதீஷ், பக்தர்களின் எண்ணிக்கை குறைந்திருக்கிறதா அல்லது என்ன நிலவரம்?
கட்டாயமாக நினைத்தாலே முக்தி தரக்கூடிய Tiruvannamalai Annamalaiyar Kovil திருக்கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் 4ஆம் தேதி கொடியேற்றம் தொடங்கி கடந்த 13ஆம் தேதி 2668 அடி உயரம் கொண்ட மலை மீது மகாதீபம் ஏற்றப்பட்டது. அன்று ஒரு நாளில் மட்டும் 20 லட்சம் பக்தர்கள் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து நேற்றும் பௌர்ணமி நேற்று மாலை தொடங்கி இன்று பிற்பகல் வரை பௌர்ணமி இருப்பதால நேற்றும் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் கிரிவலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது நாளாக இன்று காலை முழுவதும் கிரிவல பாதை முழுவதும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். குறிப்பாக அண்ணாமலையார் கோவிலில் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 3 மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்யக்கூடிய நிலையும் காணப்படுகிறது. மாட வீதி முழுவதும் சாமி தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அண்ணாமலையாரை வழிபட்டு வருகின்றனர். அதே போன்று மூன்றாவது நாளாக இன்றும் கிரிவல பாதை முழுவதுமாக லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனை வழிபட்டு வருகிறார்கள். அதே போன்று அஷ்டலிங்கங்களை வழிபட்டு எங்கு பார்த்தாலும் மூன்றாவது நாட்களாகவும் Tiruvannamalai யில் வந்து பக்தர்கள் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால தொடர்ந்து பக்தர்கள் இன்று மாலை வரை இருப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ்.
12/2024 சனிக்கிழமை சுவாமி அருணாச்சலேஸ்வரருடன் நாயகியுடன் வெள்ளி கற்பக விருட்சம் வெள்ளி காமதேனு வாகனத்தில் வீதி.